நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.
sri sankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு பிரதோஷம், சோமவார பிரதோஷம், ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. ஸோ ஒரு சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறது இன்னுமே சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த மேஷராசி அன்பர்கள் எல்லாம் இன்னைக்கு அவசியம் சிவ பூஜை பண்ணுங்க. இன்னைக்கு பச்சரிசி தானம் பண்றது நல்லது. சந்திரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்கள் இன்று சந்திரனுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக பச்சரிசி தானம் செய்ய மன கிளேசங்கள் நீங்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. ரொம்பவுமே சிறப்பு. குருச்சந்திர யோகம். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடங்கினாலும் உங்களுக்கு நல்ல சிறப்பாக அமையும். ஸோ புதுசான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். சோமவார பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானை வணங்குறது ரொம்ப சிறப்பு. கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், சிவ ஆலயங்களினுடைய தரிசனம் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசியில செவ்வாயும் 2ஆம் இடத்தில் சந்திரனும் இருக்கிறது வெற்றியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு வழக்கு விசாரணை இருக்கு, வக்கீலெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த நாள் ஏற்றது. ஸோ புதிய ஏதாவது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகணும், ஏதாவது நீங்க புதுசா வியாபாரம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் அதற்கு இந்த நாள் சிறப்பாகவே அமையுது. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் நன்மையை தரும். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு சில ஒரு மனக்குழப்பங்களோ அல்லது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ வந்து போகலாம். சோமவார பிரதோஷமான இன்று சிவபெருமானை வணங்கலாம். மேலும் பார்வதி தேவி ஆலயத்தில் தேவிக்கு இன்று பசும் நெய்யினால் தீபம் ஏற்றுவது மனக்லேசங்களை விளக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் விரயத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு அலைச்சல்களும் மற்றும் தேவையில்லாத செலவுகளும் உண்டு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று மனதில் குழப்பத்தை தரலாம். முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று சந்திரனுக்கு தீபமேற்றி சிவபெருமானை வணங்க மனக்லேசங்கள் நீங்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்கள் இன்று பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரை வணங்குவது மிகவும் சிறப்பு. நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்து மற்றும் நந்தி தேவரை வணங்கி கொம்புகளுக்கிடையே சிவபெருமானையும் வணங்குவதனால் இவர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். நீண்ட காலமாக திருமண தடை இருப்பவர்கள் இன்று பிரத்யேகமாக நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி உண்டு. துலாம் ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மனக்கவலைகள் இல்லாத நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சற்று தொய்வு இருந்தாலும் மாலை நேரத்தில் சரியாகும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். துலாம் ராசி நேயர்கள் பச்சரிசி மாவோ அல்லது பச்சரிசியோ சிவபெருமான் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்கவலைகள் தீரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைவதனால் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கலாம். புதிதாக கடன் பெறுவதோ அல்லது கடன் கொடுப்பதோ தவிர்ப்பது நல்லது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். மன அமைதி பெற இன்று நீங்கள் சிவபெருமானை வணங்கலாம். மேலும் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்ற கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தோஷம் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல ஆண்டுகளாக பிரிந்த குடும்பங்கள் இன்று ஒன்று சேரலாம். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று நல்ல ஒரு தீர்வும் முடிவும் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகளும் உங்களுக்கு மாறும். தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய இன்றைய நாளில் நீங்கள் சந்திரனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யலாம். மகர ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். ஒரு சிலருக்கு இன்று திருமண யோகங்கள் கைகூடும். இன்று மாலை நேரத்தில் சிவபெருமான் ஆலய தரிசனமும் சிவனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. ராசியில் புதனும் சனியும் இருந்து 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். சந்திரன் சனி பரிவர்த்தனை யோகமாக அமைவதனால் கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு செழிப்பான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். இன்று சிவன் ஆலய தரிசனம் நல்லது.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு மாறும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். ராசியில் ராகுவும் சுக்கிரனும் அமைந்து 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது பூர்வ புண்ணிய பலத்தை உயர்த்தும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்கள் திங்கட்கிழமை பிரதோஷ நாளில் சிவனை வணங்கி மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
விசாக நட்சத்திரத்தினுடைய பண்பும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
விசாக நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீச்சம். ஸோ அவங்களுடைய குணாதிசயங்கள் ஒரு மாதிரி இருக்கும். இந்த துலா ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பானவர்களாக இருப்பாங்க. அட் the same time அவங்க ஒரு மாதிரி, அதாவது சில விஷயங்கள் வந்து இந்த ஏடா கூடம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க, இல்லை அதற்கு விதண்டாவாதமாகவும் அவர்கள் வந்து பேசுவாங்க. தனக்கு எல்லாம் தெரியும், தன்னை வந்து எல்லாரும் கேட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு அவங்களுக்கு இருக்கும் துலா ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் அப்படின்னா ரொம்ப கம்யூனிகேஷன் புவராக இருக்கும். துலாம் ராசி நல்லா பேசுவாங்க, சூப்பராக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அவங்களால வந்து சாதிக்க முடியாது, பேச்சிலேயே ஆளை கவுத்திடுவாங்க. பேச்சிலேயே அவங்க வந்து என்ன பண்ண முடியுமோ, ஒருத்தர்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு பொருளை விற்கணும்னா துலா ராசிக்காரர்கள் கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விசாக நட்சத்திரம் உங்களுக்கு வந்து குரு வந்து ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம் விசாகம். ஸோ அந்த கம்யூனிகேஷன் புதனினுடைய ஆதிக்கமும் இருக்கும். கம்யூனிகேஷன் பவர் நல்லா இருந்தாலும் கூட இவங்க கொஞ்சம் தயங்குவாங்க சொல்கிறதுக்கு, அவங்க தயங்க மாட்டாங்க. விருச்சிகத்தில் அதே மாதிரி எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. விசாக நட்சத்திரக்காரம் துலாம் ராசி பயப்பட மாட்டாங்க. மனசுக்குள்ளே பயம் இருந்தால் கூட வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. பட் விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்க பய உணர்வை வந்து சீக்கிரம் வெளிப்படுத்துவாங்க, பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் ஏமாளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்தில் அவங்கள வந்து மாற்றிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அடுத்தவங்களையும் பேச விடணும். இவங்களையே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ லிசனிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க இருக்கணும். நீங்கள் சொல்கிறத அடுத்தவங்க கேட்கணும்னு நினைக்கும் போது அடுத்தவங்க பேசுகிறதையும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டீங்க, when you have the power of listening, கண்டிப்பாக நம்ம நிறைய விஷயங்கள் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஸோ இன்றைக்கி சுபதினம் நிகழ்ச்சியில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கான சில டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம், ராசி பலன்கள் பார்த்தோம், பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தோம். சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானின் அருளோட இந்த நாள் எல்லாருக்குமே சிறப்பான நாளாக அமையட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நாமும் மகா கும்பமேளாவின் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.